இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், spot welding machine வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நீங்கள் செஞ்சிடலாம். அது போக வந்து இதை வந்து லித்தியம் அயன் பேட்டரியை வந்து வெல்ட் அடிக்கிறதா இருக்கட்டும், சின்ன சின்ன தகடுகளை வந்து வெல்ட் அடிக்கிறதா இருக்கட்டும், ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா வெல்ட் அடிச்சிடலாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்களை பார்க்கலாம். இந்த ஸ்பாட் வெல்டிங் மிஷினை நம்ம capacitor யூஸ் பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பண்ண போகிறோம். இது என்ன ரேஞ்சில் வந்து capacitor வாங்கணும் அப்படின்னா ஐம்பது வோல்ட்டில் நாலாயிரத்தி எழுநூறு மைக்ரோ ஃபேரட் இருக்கிற மாதிரி capacitor வந்து வாங்கிக்கோங்க. இது வந்து நல்லா பெருசாக இருக்கும், நல்லா வெயிட்டாகவும் இருக்குங்க. அது போக வந்து இந்த இதில் அந்த பட்டை மஞ்சள் கலரில் பட்டை மாதிரி இருக்குல்ல, ஸோ இதுதான் நெகட்டிவ் சைடு, அங்கிட்டு வந்து பாசிட்டிவ்ங்க. ஸோ இதுதான் வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம கனெக்ஷன் வந்து கொடுக்கணும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், இது வந்து நெகட்டிவ். இதை நம்ம பேரலாக தான் வந்து கனெக்ஷன் வந்து கொடுக்க போகிறோம். இதுக்கு எத்தனை capacitor வந்து தேவைன்னா ஆறு capacitor வந்து தேவை. இதுக்கு முன்னாடி பைக் பேட்டரி வந்து பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, ஸோ அதுக்கு உள்ள capacitor தான் இது ஃபுல்லாகவே. நம்ம இதை வச்சு தான் ஸ்பாட் வெல்டிங் மிஷினும் வந்து பண்ண போகிறோங்க. இது ஒரு ஆறு capacitor வந்து பார்த்திங்கன்னா வாங்கியாச்சுங்க. இது ஒன்னோட ரேட் வந்து எழுபது ரூபா வந்து வரும். எல்லா எலக்ட்ரானிக்ஸ் ஷாப்லேயும் கண்டிப்பாக கிடைக்கும். இதை வந்து வாங்கிக்கோங்க. இதை வந்து பேரலாக வந்து கனெக்ஷன் வந்து கொடுப்போம். அதாவது நெகட்டிவ்க்கு நெகட்டிவ் இந்த மாதிரியே கனெக்ஷன் வந்து கொடுக்கணுங்க. எல்லா நெகட்டிவையும் ஒரே இதாக வந்து கனெக்ட் பண்ணி அங்கிட்டு ஒன்றும் இங்கிட்ட வந்து பாசிட்டிவாக கனெக்ட் பண்ணி வந்து ஒரு வயரையும் வந்து எடுக்க போகிறோம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து கனெக்ஷன் வந்து கொடுக்க போகிறோம், பேரலல் கனெக்ஷன்ஸ். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு வந்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கனெக்ஷன் வந்து கொடுக்க போகிறோங்க. அதுக்காக சின்ன சின்ன வயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எடுத்திருக்கேன். அதை வச்சு தான் நம்ம வந்து சால்ட்ரிங் வந்து பண்ண போகிறோம். சரி ஓகே, எல்லாத்தையும் வந்து சால்ட்ரிங் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து பேரலாக எல்லாத்துக்கும் கனெக்ஷன் வந்து கொடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா தெரியும் இது அங்கங்கே ஆடிக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் டபுள் சைடட் டேப்பை வந்து நடுவில் வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒட்டிட போகிறோம். ஒட்டிட்டோம் அப்படின்னா அதுக்கு கரெக்டாக வந்து இருக்கும். அதுபோக கடைசியாக வந்து நம்ம இதை வந்து ஒரு பாக்ஸில் வச்சு கூட நம்ம வந்து இதை வந்து நல்லா ஃபினிஷிங் வந்து பண்ணிடலாம். இப்போ வந்து இதை வந்து ரெண்டுக்கும் நடுவில் நடுவில் வச்சு இதை வந்து இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றையும் கனெக்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து இதை வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஆடாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி இன்னொரு மரக்கட்டையில் வந்து இந்த மாதிரி வந்து டபுள் சைடட் டேப் வந்து இந்த மாதிரி வந்து ஒட்டியிருக்கேன். ஸோ இதுக்கு மேலே வந்து இதை வந்து அப்படியே அழகாக வந்து வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான், அது வந்து கரெக்டாக நின்றுக்கிறோம். ஸோ அதனால் அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. நம்மளுக்கு ஒரு ஸ்பாட் வெல்டிங் மிஷினுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பண்ணிட்டோம். அதுக்கடுத்து இந்த வயருக்கு முன்னாடி வந்து செம்பு கம்பியை வந்து பார்த்திங்கன்னா ஃபிட் பண்ணணும். அப்போனா தான் ஸ்பாட் வெல்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அடிக்கும். நான் வந்து இந்த மாதிரி இது செம்பு கம்பின்னு நினச்சி ஃபஸ்ட்டு வந்து ஃபிட் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு வச்சு பார்த்தேன். சரியாக வரல. எதுக்காகன்னு பார்த்தா இது வந்து ஒரு கலர் வந்து அந்த மாதிரி இருக்குது. ஆனால் தேய்ச்சி பார்த்தோம் அப்படின்னா அது உள்ளக சில்வராக தாங்க இருக்குது. ஸோ இது வந்து செம்பு கம்பியே கிடையாது. ஸோ அதனால தான் இதை வந்து அதுக்கடுத்து ரெண்டாவது எடுத்துட்டேன். ஸோ கொஞ்சம் நல்லா செம்பு கம்பியாக யூஸ் பண்ணுங்கள். அதுக்கடுத்து கொஞ்சம் இதை வந்து வெளியே போய் பழையரும் கடையில் இருந்து தான் எடுத்தேன். வயரிங் கடையிலையும் கேட்டேன், கொஞ்சம் தடிமனான கம்பி வந்து கிடைக்கல. சரி ஓகே, இதில் வந்து நம்ம பாதி பாதி பீஸாக கொஞ்சம் வந்து வெட்டிக்கலாம். வெட்டி விட்டு நல்லா தேய்க்க போகிறோம். தேய்ச்சதுக்கடுத்து தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இதை வந்து இந்த அளவு வந்து இந்த அளவு வந்து ஒன்று எடுத்துக்கிறேன்.
ஸோ இதை வந்து வெட்டியாச்சு. ஸோ இது ஒன்று தேவை. அதுக்கடுத்து இதை வந்து இந்த அளவு வந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், வெட்டியாச்சு. இப்போ வந்து கம்பியை நல்லா தேய்ச்சி விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து முனையை வந்து நல்லா கூர்மையாக்கணும். ஸோ அதுக்காக சாண்ட் பேப்பரை யூஸ் பண்ணியே நல்லா தேய்ச்சி வந்து எடுத்துக்கிறேன். ஸோ இது வந்து முனையை வந்து கூர்மையாக இருந்துச்சுன்னா தான் அந்த இது வந்து வெல்ட் அடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நல்லா தேய்ச்சி விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். முனையை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கூர்மையாக வந்து வச்சாச்சு. சரி ஓகே, அவ்வளோதாங்க. அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இதில் வந்து அப்படியே வந்து ரெண்டையும் வந்து வச்சு சும்மா டேப்பு சுற்றி ஜாயின் வந்து பண்ணிட போகிறோம். இதை வந்து நல்லா வந்து வச்சு நம்ம வந்து ஒட்டிடலாம். ஒட்டினதுக்கு அடுத்து அதை ஃபுல்லாக நீங்கள் பிடிக்கிற இடத்துல வந்து இருக்கிற மாதிரி கவர் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இதை வந்து இது வரைக்கும் கவர் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். டேப் வந்து எதுக்காக இது வரைக்கும் சுற்றிருக்கோம் அப்படின்னா, இங்கே தான் பிடிச்சி வந்து பார்த்திங்கன்னா வெல்ட் அடிப்போம். ஸோ அதனால் நம்மளுக்கு வந்து அந்த டச் ஆகி எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இது வரைக்கும் வந்து கவர் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்பாட் வெல்டிங் மிஷின் வந்து ரெடி ஆயிடுச்சிங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தட்லேயே capacitor யூஸ் பண்ணி நம்ம வந்து பண்ணிட்டோம். சரி ஓகே, இதை வந்து வெல்ட் அடித்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு சார்ஜ் வந்து ஏற்றுறது ரொம்ப சிம்பிள் தாங்க. ஒரு பேட்டரியில் வந்து இந்த ஜஸ்ட்டு வந்து இந்த இதை ப்ளஸ் மைனஸ் இதை வந்து பார்த்து வந்து வச்சு வச்சு எடுத்துகிட்டு நம்ம வெல்ட் அடித்தாலே போதும், நம்மளுக்கு வந்து ஈஸியாக தான் இருக்கும். சரி ஓகே, இதுக்காக டுவெல் வோல்ட் பேட்டரி வந்து எடுத்துக்கிறேன். இந்த இதுக்கு கெப்பாசிட்டருக்கு வந்து சார்ஜ் ஏற்றுறதுக்கு இதில் வந்து வச்ச உடனே உடனே வந்து பார்த்திங்கன்னா சார்ஜ் ஆயிருங்க. இதில் வந்து ப்ளஸ் மைனஸ்க்கு மட்டும் ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரினாலும் டேப் வந்து கலருக்கு வந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து வச்சுக்கலாம். பாருங்கள், வச்சனுமே ஸ்பார்க் சட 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 சடன்னு அடிக்குது ஒரு மாதிரி. இப்போ இந்த மாதிரி வச்சுட்டுமா லைட்டாக வந்து வச்சு எடுத்ததுக்கு அடுத்து இப்போ வந்து பாருங்களேன் எப்படி ஸ்பார்க் வருதுன்னு. வச்சனுமே பாருங்கள் டப்புன்னு அடிக்குதா? ஸோ அதுதான். ஸோ இதை வந்து ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் பார்த்து வைக்கணும். ஸோ வெல்டும் ஈஸியாக வந்து அடிச்சிடலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து வச்சுட்டு நம்ம வந்து இப்போ எப்படி வெல்டு அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பிளேடை வந்து ஸ்பாட் வெல்டு வந்து அடித்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிளேடை வந்து ஒட்ட வைக்கிதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம். மோஸ்ட்லி இது வந்து பேட்டரி இருக்குது பார்த்தீங்களா, லித்தியம் அயன் பேட்டரி. இந்த மாதிரி இதை வந்து வெல்டு அடிக்கிறதுக்கு ஸ்பாட் வெல்டிங் மிஷின் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சரி ஓகே, இதை இந்த மாதிரி வந்து மேலே மேலே இருக்கிற மாதிரி வந்து வச்சுக்கிறேன். அதுக்கடுத்து இதை வந்து சார்ஜ் வந்து பண்ணணும். ஸோ சார்ஜ் வந்து பண்ணுறது ரொம்ப ஈஸி. பேட்டரியில் வந்து ஜஸ்ட் வந்து வச்சு எடுத்தாலே போதும், நம்மளுக்கு உடனே capacitor வந்து சார்ஜ் ஆகிக்கிறோங்க. இந்த மாதிரி வச்சு எடுத்துகிட்டு நீங்கள் ஸ்பாட் வெல்டு ஈஸியாக அடிச்சுக்கலாம். கண்டினியூஸாக வந்து பேட்டரியோட கனெக்ட் பண்ணுற மாதிரி வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம். ஆனால் வந்து பேட்டரி லைஃப் சில நேரம் கம்மியாகும். நான் அதையும் ட்ரை பண்ணி காட்டுறேன். ஆனால் அது வந்து நம்ம அடுத்தடுத்து அடிக்கும் போல வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கரெக்டாக தான் இருக்கும். சரி பார்க்கலாம், அது கடைசி வந்து நான் ட்ரை பண்ணி காட்டுறேன். இப்போதைக்கு இதை வந்து லைட்டாக சார்ஜ் இந்த மாதிரி ஏற்றிட்டு இப்போ வந்து வைக்கலாம். இப்போ எப்படி அடிக்குதுன்னு பாருங்கள். ஃபா அதை வச்சனுமே வந்து ஒட்டிக்கிறது. ஸோ அதை வந்து நம்ம வந்து ஷார்ப்பான எட்ஜை வச்சு வந்து வைக்கணும். அப்போனா தான் வந்து அது கரெக்டாக வந்து வெல்டு அந்த இடத்துல மட்டும் அடிக்கும். இல்லைன்னா வந்து அவ்வளோ வந்து வெல்டு அடிக்காதுங்க. இப்போ வந்து சார்ஜ் ஏறிக்கிட்டோம். அதுக்கடுத்து இதை வச்சு பார்த்தீங்களா, அடிச்சிச்சு. அவ்வளோதான், வெல்டு அடிச்சிருச்சு. ஸோ இது வந்து ஜஸ்ட்டு வச்சு எடுத்தோடனே வந்து அடித்தது. இப்போ பாருங்க, இது வந்து ஒட்டிக்கிடுச்சு. இது மேலே வந்து வச்சு வச்சு நம்ம ஒரு ஒரு செகண்ட் வச்சுட்டு எடுக்கணுங்க. அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து அந்த capacitor வந்து அது கொஞ்சம் வந்து சார்ஜ் ஏறும். அதுக்கடுத்து நம்ம வந்து வெல்டு அடிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கடுத்து கண்டினியூஸாக வந்து வெல்டு அடிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் இதை வந்து வச்சுட்டு இதுக்கு மேலே அடிக்க அடிக்க வந்து பார்த்திங்கன்னா வெல்டு அடிக்க தான் செய்யும். நம்ம பேட்டரியோட கனெக்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு வெல்டு, அவ்வளோதான், வெல்டு அடிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி வைக்கிறது மூலமாகவே நம்மளுக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக அடிச்சிடும். ஸ்பார்க் வந்து பயங்கரமாக வந்து வருதுங்க. ஸோ இது இந்த மாதிரி தான் வந்து அடிக்கிறது. இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு செகண்ட் வச்சாலே போதும், அந்த இடத்துல வந்து வெல்டு அடிச்சிடும். இதை வந்து பா பார்த்தீங்களா, செம்மையாக அடிச்சிருச்சு. வந்து அடிச்சிருக்கும்ல, இது எப்படி அடிச்சிருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கங்க, நல்லா வந்து அடிச்சிருக்கு. ஸோ அந்த பிளாக் கலரில் வந்து வச்சு இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா தெரியும், அந்த இதோட டாட் வந்து தெரியும். நல்லா ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சிக்கிறோங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இது பண்ணுறது. இது பேட்டரிக்கு வந்து அடிச்சு அடித்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக வந்து பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து இந்த லித்தியம் அயன் பேட்டரியில் வந்து இதை வந்து வச்சு வந்து வெல்ட் அடித்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்து அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்பாட் வெல்டிங் ஜஸ்ட்டு வச்ச உடனே டக்கு டக்குன்னு வந்து அடிச்சிடும். ஸோ இதுதான். சரி ஓகே, இதை வந்து லைட்டாக வந்து சார்ஜ் வந்து ஏற்றிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் நேரம் வச்சுருந்தேன், இப்போ வந்து அடித்து பார்க்கலாம். இதை வந்து வச்சுட்டு பா பார்த்தீங்களா எவ்வளோ ஃபோர்ஸாக வந்து அடிக்குதுன்னு. ஸோ இந்த மாதிரி தான் லைட்டாக வந்து வைக்க வைக்க நம்மளுக்கு வந்து அந்த பவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா கங்கு வந்து பயங்கரமாக தெரிக்கும். ஆனால் ஸ்பாட் வெல்டிங் வந்து உடனே அடிச்சிருங்க. ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு இந்த இதை வந்து வச்சுக்கலாம். கண்டினியூஸாக வெல்ட் அடிக்கிறது மூலமாக அந்த இடத்துல நல்லா வந்து பிடிக்குங்க. இப்போ வந்து நம்ம வெல்ட் அடிக்க போகிறோம். இப்போ வந்து இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக வந்து அடிக்கலாம். இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்பார்க் வருதுன்னு. ஸோ இந்த இடத்துல வந்து நல்லா அடிச்சிடலாம். அடிச்சிட்டோம்னா நல்லா பிடிச்சிக்கிறோம். அவ்வளோதான், இந்த இடம் வந்து பிடிச்சிருக்கோம் கண்டிப்பாக. அடுத்து இந்த இடத்துல வந்து அடிக்கலாம். ஸோ அதில் வந்து அந்த பேட்டரியோடு அந்த இதில் சேர்த்து வந்து பிடிச்சிக்கிறோங்க. பாருங்கள், வைக்க வைக்க எப்படி அடிக்குதுன்னு பாருங்கங்க வெல்டு. அவ்வளோதான், வெல்டு இந்த இடத்துல வந்து நல்லா அடிச்சிருச்சு. ஸோ அவ்வளோதாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வெல்டு அடித்த இடம் வந்து வராது. ஸோ அந்த அளவுக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிக்கிறோம். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம நல்லா அடிச்சோமா அந்த இது வந்து அதோட சேர்த்தாப்புல வந்து வெல்டு அடிச்சிக்கிடுச்சு. ஸோ இந்த இதாங்க ஸ்பாட் வெல்டுனா டக்கு டக்கு டக்குன்னு வந்து அடிச்சிடும். ஸோ இவங்களே வந்து பாருங்கள் ஸ்பாட் வெல்டு தான் அடிச்சிருப்பாங்க.
நம்ம இதுக்கு மேலேயே வந்து அடிக்கணும்னாலும் அடிக்கலாம். அடித்தாலும் நம்மளுக்கு வந்து இதில் வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா அடிக்க தான் செய்யும். இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி வந்து ஒர்க் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்குது. பேட்டரியில் வந்து வச்சு வச்சு நம்ம வந்து வெல்ட் அடித்தாலும் ஓகே தான், டக்கு டக்குன்னு வந்து வெல்ட் அடிக்குது. ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வெல்ட் அடிக்கும் போல வந்து சரியாக வந்து இது வரல. நான் வந்து அந்த கரெக்டாக வந்து அமுக்காமையே இருந்தேன். மேலோட்டமாக வைக்கும் போல வந்து மேலே வந்து அந்த கருகுது, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒட்டாம இருந்துச்சு. பிளேட்லனா வைக்கும் போல பார்த்துருப்பீங்களா, லைட்டாக வந்து வந்திருக்கும். அதுக்கடுத்து வந்து வெல்ட் அடிக்கும் போல கொஞ்சம் நல்லா தெரிஞ்சிருச்சுங்க. நல்லா வந்து அதில் ஃபோர்ஸ் வந்து வைக்கும் போல வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து வெல்ட் அடிக்குதுங்க. நார்மல் வெல்டிங் மிஷின் மாதிரி தான். அதை வந்து நம்ம வந்து அந்த நெகட்டிவை வந்து கரெக்டாக வந்து கனெக்ட் பண்ணிடணும் அதில். அதுக்கடுத்து பாசிட்டிவ் சைடை வச்சு அடிக்கும் போல வந்து அது கரெக்டாக வந்து வெல்டு வந்து அடிக்குதுங்க. டப் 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 டப்புன்னு வந்து வருது. ஸோ அது வந்து ஹீட் வந்து நல்லா ஜென்ரேட் ஆகும் போலுக்கு. ஸோ அதனால் கீழே உள்ளதையும் சேர்த்தாப்புல வந்து பார்த்திங்கன்னா வெல்ட் அடித்து அது வந்து ஒட்ட வச்சிருதுங்க. ஸோ இது வந்து நல்லா வந்து ஒர்க் ஆகுது. இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா குறைஞ்ச ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.